ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்வீட்டே செய்ய தெரியலன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த ஸ்வீட்டை நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு
கப் சட்னி கடலையும் ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு கப்
சட்னி கடலை, நாலஞ்சு முந்திரி, ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சதை வாணலில், சூடான வாணலில் சேர்த்து சிம்மில் வச்சு நம்ம லேசாக அதை வறுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் உருக்குன நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நெய் நல்லா மாவோட கலர்ற வரைக்கும் மெதுவாக அதை கலந்து கொடுக்கணும். மாவு வாசனை வர்ற அளவு வறுக்கணும். அந்த மாதிரி வறுத்ததும் நம்ம அதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எதில் பொட்டுக்கடலை அளந்தமோ அதுலேயே ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்க்குறோம்.
இன்
அது கூட ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கலந்து கொடுங்க. இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சு லைட்டாக கொதிச்சா போதும். ரொம்ப பாகு பதம் வரணும் அப்படின்றது இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கரையிற அளவு தண்ணி சூடாச்சுன்னா போதும். நம்ம ஆஃப் பண்ணி அதை எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க மாவில் சேர்க்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டுறதுல வெல்லத்தை வடிகட்டிட்டோன்னா அதில் இருந்த குப்பையெல்லாம் வந்துடும். வெல்லம் மாவு ரெண்டையுமே நல்லா மெதுவாக கலந்து அதில் இருக்க கட்டியெல்லாம் உடையிற அளவு மெதுவாக கலந்து விட்டோன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சருக்கு வந்துடும். இந்த ஸ்வீட் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. வாயில் வச்சதுமே கரையும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சர்க்கரை எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெல்லத்துலேயே செய்கிறோம். பொட்டுக்கடலையும் நம்ம உடம்புக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் அது. பாருங்கள், இந்த மாதிரி வாணலில் ஒட்டாத வரும். அந்த அளவுக்கு நம்ம அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா கட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம கூட ரெண்டு ஸ்பூன் எண் நெய் சேர்க்குறோம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் உருக்குன நெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், வாணலில் ஒட்டவே இல்லை. நம்ம நான்ஸ்டிக் வச்சுக்கிட்டோன்னா இந்த அல்வா இதெல்லாம் செய்ய ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னாலும் நம்ம அடிகனமான பாத்திரத்தில் செய்யலாம். நம்ம கலர் எதுவும் சேர்க்கல, இருந்தாலும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஹல்வா நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவு கட்டியானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், கரண்டியில் ஒட்டாத, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அல்வா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.